ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மனநிலை தவறிய பைத்திய நிலை கொண்ட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதுதான். அதற்கு முன்பு லக்னம் வலுத்து ராசியும் வலுத்து சுபக்கிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற கிரகங்களுடைய தொடர்பையும் பெற்று லக்னமும் ராசியும் முழு பாவக்கிரகமான சனியுடைய தொடர்பு சிறிதும் இல்லாமல் இருக்கும் பொழுது, தசாபுத்திகளும் நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது, அந்த ஜாதகர் பிறந்தது பிறந்தது முதல் யோகமாக இருந்து வாழ்க்கையை நல்ல முறையில் அனுபவிக்க பிறந்த ஜாதகம் என்று கூறலாம். ஆனால் மனநிலை தவறிய பைத்திய நிலை கொண்ட ஜாதகம் கண்டிப்பான முறையிலே அதற்கு எதிராகத்தான் இருக்கும். அதாவது லக்கணத்தில் இருள் கிரகமான சனி, ராகு இருக்கலாம், லக்கணாதிபதி வலுவிழந்திருக்கலாம், சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது புத்தி ஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆயுள் எட்டாம் இடம் வலுத்திருக்கும். ஆக ஆயுள் சற்று கூடு சட் ஆயுள் பாவம் வலுத்திருக்கும். ஆனால் நிலை வைத்திய நிலையாக இருக்கும். சந்திரன் மனோகாரகன், மனோகாரகனும் பாதிப்பு. லக்கணம் இந்த ஜாதகரை குறிக்கும், அந்த லக்கணாதிபதியும் ஜாதகரை குறிக்கும். அப்போ இரண்டுமே வலுவிழந்து போகும் பொழுது சந்திரனும் சனியுடன் நெருங்கி அமாவாசை அமைப்பு, நீசம் போன்ற நிலைகளில் இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையிலே அந்த ஜாதகர் அவரது மனம் அவரது கட்டுக்குள் இருக்காது. அதுதான் மனநிலை பாதிப்பு. அப்போ ம மனம் கட்டுக்குள்ளே இல்லை என்றால் என்ன செய்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்பதை அவரே அறியாத நிலை பைத்திய நிலையாகும். இதுதாங்க இந்த அமைப்பு. இப்போ இதை வந்து ஒரு உதாரண ஜாதகமாக விளக்கலாம். ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். ரிஷப லக்கணம், லக்கணாதிபதி சுக்கிரன் நீசம், கன்னியில் நீசம் ஆவார். லக்கணாதிபதி பலம் இழந்துருச்சா, லக்கணத்தில் ராகு கூடவே செவ்வாய் நெருங்கி இணையும் பொழுது லக்கணமும் லக்கணாதிபதியும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஐம்பது சதவீதம் அதோடைய அமைப்பு போச்சு. அடுத்து சனி, சந்திரன் மனோகாரகன் விருச்சிக வீட்டில் சனியோடையும் கேதோடையும் நெருங்கி இருக்கார். அப்போ சந்திரன் சனி கேது இங்கே விருச்சிகத்தில் இருந்து நேர் எதிரில் வந்து செவ்வாய் ராகு இருக்கும் பொழுது ஒரு கடுமையான அமைப்பு, லக்னமும் ராசியும் பாதிக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி சுக்கிரன் தனிச்ச நீசம். அப்போ ஏதோ லக்னாதிபதி மற்ற சனியா சனியாலவோ செவ்வாயாலவோ பாதிக்கப்படவில்லை, அப்போ ஏதோ இருக்கிறார் அப்படிங்கலாம். ஆனாலும் மனநிலை தவறியவாக இருப்பார். சிந்தனை ஸ்தானாதிபதியும் ஐந்து கூடைய சிந்தனை சனாதிபதி புதன் கடகத்தில் ஒளிநிலை கம்மியாக இருக்கார். ஒளிநிலை கம்மியான சந்திரனுடைய வீட்டில் புதன் இருக்கார். கடக வீட்டில் புதன் வந்து நல்ல நிலை ஸ்தான பலம் அவருக்கு கிடையாது. ஆனாலும் எட்டாம் இடத்தில் குரு இருப்பது ஆயுளை கொடுக்கும். அப்போ ஆயுள் அவருக்கு ஏதோ ஒரு அற்ப ஆயுள் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பை அந்த குரு பகவான் கொடுப்பார். சந்திரன் வலுவிழந்திருக்கிறார். சனியோடு நெருங்கி கேதுவும் நிறைந்து சந்திரன் பாதிக்கப்பட்டுள்ளார். ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடத்து அதிபதி புதனும் பாதிக்கப்பட்டுள்ளார். லக்கணமும் பாதிக்கப்பட்டுள்ளது. லக்கணாதிபதியும் பலவீனமாக இருக்கிறார். இந்த நிலை இருந்தாலும்னா இது கண்டிப்பான மனநிலை பாதிப்பான அமைப்பு தான். மனநிலை பாதிப்பு, அவரே அவர் உணராத தன்மை, இப்படித்தான் இந்த ஜாதகம் இருக்குங்க. இது வந்து ஆக ஜோதிடத்தை வந்து ஒளிநிலையாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஒளிக்கிரகங்கள் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் எல்லாம் ஒளிக்கிரகங்கள்ங்க. இருள் கிரகங்கள் வந்து முழு முழுக்க பாவ கிரகம் சனி, ராகு இருட்டு. அப்போ இருட்டு கிரகங்கள் நம்மளை லக்கணத்தோடையும் ராசியோடையும் சம்மந்தப்படும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த நினைவுகள், சுய நினைவுகளே இல்லாத அமைப்பாக இருக்கும். இவ்வளோதாங்க இந்த அமைப்பு. இதற்கு பரிகாரம் எல்லாம் சுத்தமாக கிடையாது. இந்த அமைப்பு இதை நாங்கள் தெளிவாக விளக்கியிருக்கிறேன். நன்றி.